puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, விநாயக பெருமானுக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாயப்பர கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதார் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடு. சென்னை மாநகர் என் மகன் மனந்திருந்தி உத்தியோகத்துக்கு போகணும்னு கேட்டு வந்தது ஆம்பளை பையனை பத்தி. இன்னொரு தடவை கால் விட்டுவாப்பா. வாப்பா, என்ன பேரு? சாமியெல்லாம் கும்பிடுவீங்களா? சிவபெருமானை நல்லா கும்பிடுவீங்களா? வீட்டுக்குள்ள போனே ஒரு கன்னி தெய்வம் வருது, அது யாரு? ஒரு ஆன்மா உள்ள வருது, இறந்து போனான். நான் இப்போ அந்த எல்லைக்குள்ள போய் பார்க்கும் பொழுது மகனுடைய மனம் அவன் ஒரு வழிக்கு போகணும்னு நினைக்கா, நீ ஒரு வழிக்கு இழுத்துக்கிட்டு இருக்க. அவனுடைய மனநிலைகள் பக்குவப்பட்டு நமக்கு கட்டுப்படுமா அல்லது கட்டுப்படாதா, அவனால நம்ம எதுவும் கேவலப்பட்டுருவோமோங்கிற ஒரு கவலை உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா தப்பா? நீ தெய்வத்தை நல்லா வணங்குவ, இந்த குறி சொல்றது சாதகம் சொல்ற விஷயத்துல உனக்கு ஈடுபாடு கிடையாது. ஆனாலும் இந்த சாமி நல்லா சொல்லுதாரு, யூடியூப்லையும் பார்க்க எல்லாரும் சொல்லுதாங்க, போவமே என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோம்னு தான் என்ன பார்க்க வந்திருக்கேன். வாஸ்தவமா தப்பா? காரணம் முன்னாலே போனா பின்னாலே வா.
இங்க வாரவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
நான் படிக்கிற பாட்டுக்கும் உன் மகனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஒரு ஆளுக்கு பின்னாலதான் அவன் மண்டை போதே தவிர உனக்கு பின்னால வரல, புரியுதா? ஆனா அவனுடைய செம்மையான நிலையை காப்பாத்துறதுக்கு நமக்கு மாசி சிவராத்திரி வர பொறுமையா இருக்கணும். ஒரு வழிக்கு கொண்டு வந்து கட்டுப்பட வச்சிருந்தேன், நிலையான ஒரு வேலையும் கொடுக்குறேன், மான மரியாதை குறையாம காப்பாத்தி தரேன். போதுமில்லாப்பா? கால் வந்துட்டு வா. அவனால நஷ்டப்பட்ட பணங்களையும் மீட்டி செம்மையாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது அந்த உத்தரவை கேளு.
மங்கலம் திருமங்கலம் வாங்க எல்லாரும். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு குழந்தை ஒண்ணு இயல்புக்கு மாறாக உடலாலும் வாக்காலும் பாதிக்கப்பட்டு இருக்கு. அந்த பிள்ளைய வெற்றிகரமாக தெளிவு செய்ய முடியுமா அல்லது இயற்கையிலே நிலைமை இப்படித்தானாங்கிற ஒரு சந்தேகமான குழப்பம் உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்குப்பா. அதை தெளிவு பண்ணி பேச வைக்கக்கூடிய சக்தியை நான் கொடுத்து தரேன். அதே போல இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் மிகவும் கஷ்டமும் அதிகமான நஷ்டமும் கடனும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால அடிமேல அடி விழுந்து இருக்கிறதுனால இதுல தேரக்கூடிய வழியை கருப்பசாமி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு பக்கத்துல இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன், வருமானத்தை பெருக்கி தரேன். ராம்நாடு பக்கத்துல வா, மனங்குளம் பார்ப்பேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முன்னோர்கள் வணங்கிய ஒரு தெய்வமாக இருப்பவளும் காமாட்சி. இப்ப நீங்க கையெடுத்து வணங்குவதற்கு உருவாக்கப்பட்ட ஸ்தலமும் காமாட்சி. அந்த கோயிலை தனக்கு சொந்தம்னு கொண்டாடக்கூடிய நிலையில இருந்து இப்போ சில எதிரிகளால சில குழப்பங்கள் அடைந்து வேதனை அடைந்து இருக்கிய வாஸ்தவமா. அதனால மீண்டும் அதை தொடர்ந்து கொள்ள முடியுமா அல்லது முடியாம வெளியேறக்கூடிய நிலைமை ஏற்படுமா, போலீஸ் வழக்கு போன்றவைகள் வந்து விடுமா என்ற மனக்குழப்பத்தால் தாங்க முடியாம ஊரை பகைச்சி வந்து உட்கார்ந்துருக்கீங்க. வாஸ்தவமா
ஊரெல்லாம் பாய்க்கல சாமி, தேவைக்கு வந்திருக்கேன்.
உடம்பப்பட்டதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. ஆனா நான் அந்த உரிமைப்பட்டவர்களெல்லாம் போய் கேட்டேன். உங்க பக்கத்துல குற்றத்தை சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இன்னொரு பக்கத்துல நீதி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆக இந்த வழக்கு பேச்சுவார்த்தையில தீர்மானம் பார்த்தா ஒன்றும் பேசாம 1.75 மாதம் அமைதியா உட்கார்ந்தா உங்க பக்கத்துல தீர்ப்பு தெளிவா வந்து கிடைக்கும். அதனால விவகாரம் வைக்கக்கூடாது, விஷயங்கள் பேசக்கூடாது, மன அமைதியோட உட்காருங்க. நீயே அதுக்கு உரிமைங்கிறத நான் தெளிவுபடுத்தி தரேன்.
சிவன் ராத்திரிக்கு செய்யலாமா செய்யணும்.
செய்ய முடியும். அதான் 1.25 மாதம் டைம் செம்மையாக்கி தரேன். தைரியமாக உட்காருங்க. ஊரை கொஞ்சம் ஒத்து போகணும்.
கருப்பசாமி. ஆமா ஆமா, அதே ராம்நாடு பகுதி. இன்னும் சில நாட்கள் நீ கடல்ல நீச்சடிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அது உனக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கு. அதே போல எனக்கு ஒரு கோயில் கட்டணுங்கிற ஒரு நிலைமை இந்த பிறவில உனக்கு அந்த கடமை இருக்குடா. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால யாராலையும் எந்த இடைஞ்சலும் ஏற்பட்டு உன்னுடைய தொழில் நஷ்டப்பட்டுருமோங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? அதுல யாருடைய இடைஞ்சல் இல்லாம நான் காப்பாத்தி தரேன், வாழ்க்கையும் செம்மப்படுத்தி தரேன். வேற என்னப்பா வேணும் சொல்லிட்டா? ஒரு வாரம் கேட்டுக்கலாம், என்ன வேணும்?
சத்தம் ரொம்ப கேட்கணும்.
காலை விட்டு வா. வா. ஏன் சத்தம் வேணுமா, ஊர்க்காரன் சத்தம் வேணுமாடா? அப்படின்னா என்ன அர்த்தம்னு உங்க எல்லாருக்கும் யாருக்கும் புரியுதா? என்ன புரியுது? இங்க கருப்பசாமி பேசுறது இவருக்கு கேட்கலாம். அத மாதிரி இதே கருப்பசாமி அவன் காதுல ஒலிக்கணும், அந்த சக்தி எனக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இவன் கருத்து. உண்மையா இல்லையாடா? அந்த சத்தம் கேட்கறதுக்கு உனக்கு கொஞ்சம் தவம் தேவைப்படுது. அதை நான் வளப்படுத்தி தரேன், தைரியமாயிரு. இன்னும் 3 முறை என்னை பார்க்கணும். செம்மையாயிரு மகனே, கவலைப்படாண்டா, தைரியமா இருக்கணும். தேனி தேனி இல்லை, மனம் இருந்தும் தவறு செய்வார் மாளிகையில் இல்லையோ. தேனி இல்லை, தேனி தேனி தேனியா தேனி. என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் உள்ள குறைய தீர்க்கணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாரு? காரணம் சொல்றான்.
ஆமா, இங்க இடத்துல போமா, அந்த கூப்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க, போங்க.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தப்பா, மகனுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைய தீர்த்தாச்சு. ஆனா இப்போ அவன் சோமலாம இருக்கும்போது பணிஞ்சு வந்தான். இப்போ ஆரோக்கியமானவன அவன் பழைய கதையை காட்டுறான். அதனால இப்போ பெரியவங்களுடைய உள்ளமெல்லாம் கொஞ்சம் கோணலாயிருக்கு. அதனால அவனுடைய மனத்தை நேர்படுத்தி சமாதானமான வாழ்வு எங்க ஆயுள்காலம் வரை என் பிள்ளைக்கு இருக்கணும். அதனால எங்க உள்ளமும் பாதிக்க கூடாது, வெற்றியாக்கி தரணும்னு நீ கேட்டு வந்திருக்க. காரணம் வருமா?
வரலாம். சமாதானமான வாழ்வை கொடுக்க மருமகனை உங்க எல்லாரையும் மதித்து நடக்க வைக்க வெற்றி உண்டு, செம்மையா இருக்க வைக்க. பணத்தை வெளியே போகாம காப்பாற்றுவோம். வீட்டை உன் பேருக்கு எழுதித்தான்னு சொல்ல விடாம தடுத்து நிறுத்துறேன். போதுமா? பொறுமையா இருக்கணும், நான் பார்த்துக்கிறேன் தைரியமா. அதே தேனி இல்லை, தேனி என்னப்பா உன் முண்டாட்டிக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன செய்யுது? அதுல உயிர்கண்ட வராதுன்னு உத்தரவாயிடுது. கரண்ட் வா, இந்தா காப்பாத்தி தரேன்டா, கவலைப்படாத, தைரியமா இரு. கோயம்புத்தூர் அடுத்த விபூதி கூட போற விட்டு கடத்தை பத்தி அடுத்து பேசுவோம்.
அடுத்த வாரம்.
கோயம்புத்தூர் ஓரளவு பரவாயில்லையா? சும்மா சொல்லுது பரவாயில்ல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. அங்க முதல் காவலாக இருப்பவனே நான் கருப்பசாமி தான். ஆனா உங்களுக்கெல்லாம் உடம்பு படல, ஆனாலும் உங்களுக்கு இஷ்ட தெய்வமே நான் தான். உண்மையா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இப்போ கிரகத்தாலேயோ பிற மனிதராலேயோ இவனுடைய மன அலைகள் பாதிக்கப்பட்டிருக்கான். அந்த பாதிப்பு வந்து மாற்றமாகி உடன்பட்டு குடும்பத்தோட ஒத்து போகணுமே, அதுல மாற்றம் ஏற்படாம என்னை காப்பாத்தி தரணும், வழி வாய்க்காலோட வாழ்க்கையவும் அமைச்சு தரணும். இதுதான் உங்க எல்லாருடைய கேள்வி. வாஸ்தவமா? ஆனா உள்மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு ஓப்பன் ஆகணும். அப்படி இவன் மனம் திறந்து பேச மாட்டேங்கான் அப்படின்னு உங்க எல்லாருடைய குற்றச்சாட்டு. உண்மையா இல்லையாப்பா? இதே சொல்லி கொடுத்துருவா, காதில் விட்டுறாத. நல்லா கேளுங்க. மாமா மாமா மக்கு மாமா சும்மா பாடுதோம்னு நினைச்சிட்டீங்களோ? மனிதன் இளமையான காலத்தில் உணர்ச்சி வசப்பட்ட தவறு செய்வது உலகத்தினுடைய இயற்கை. என்ன உண்மையை சொல்றா பொய் சொல்றதுனாடா? உண்மையை தானே சொல்றேன். உணர்ச்சி வசப்பட்டு தப்பு செய்வது உலகத்தின் இயற்கை. கல்யாணம் முடித்த பிறகு அறிந்தோ அறியாமல் தப்பு செய்வது சந்தர்ப்பத்தால் உள்ளக்கூடிய ஒரு தவறு. எல்லாம் தெரிந்து உலகத்துல வழிகாட்டியா இருந்து ஒரு தப்பு செய்தாம்னா அது அவனுடைய கர்மாவும் விதியும்.
ஆனா எல்லா சூழ்நிலைகளையும் தெரிந்தும் கூட சில தவறுகள் தேடி வரும் பொழுதும் கூட தப்பு செய்யாம இருந்துகிட்டு இருக்கிறவன் தான் முதல் மனிதன். நான் இவனை பத்தி சொல்லும் பொழுது நான் முதல்ல சொன்ன பாடத்துல இவன் கொஞ்சம் தப்பு செஞ்சவன் தான். என்ன, அதனால அதை தப்புன்னு நினைக்கக்கூடாது. பிள்ளைகளுடைய மனம் எப்பொழுது வேண்டுமானாலும் திருந்தும் சக்தி உடையது. இதனால உடன் பிறந்த சகோதரனோடு, உன் உடன் பிறந்த சகோதரனோடு சில தவறுகளும் பிரச்சனைகளும் உருவாகி உறவுகள் பிளவுபட்டு போச்சு. அதுக்கு பொட்டச்சி ஒரு காரணம். யார் காரணம்? யாரா காரணம்? பொம்பளைகள் ஒரு காரணம். அதனால அந்த பிழைகள் வெறும் பிழையாக இல்லை. இப்போதைக்கு இவனை வீடடங்கி இருக்க வச்சு உங்க இஷ்டப்படி கல்யாணம் நடந்ததுக்கு ஏற்பாடு செஞ்சா போதும்ல. ஆவணிக்குள்ள அந்த வெற்றிகரமான செய்தியை நடத்தி தருவேன். வேற என்னப்பா வேணும்? இருக்கிற வியாபாரத்தை நஷ்டப்படாம காப்பாத்தி தரேன். இவனை உட்கார்ந்து நிர்வாகத்தை பார்க்கக்கூடிய மனோசக்தி உடையவனாக தெளிவுபடுத்தி தந்துருந்தேன். போதும்ல? காவல் போதுமா? இந்தா. சரி, நல்லா இருக்கவனே. இல்லை, ஒரு 10 கிலோ விபூதி வாங்கி கொடுத்துட்டு போங்கப்பா. சரி.